ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து தர்காவுக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இஃப்தார், அதனால் கிளம்பி போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இஃப்தாருக்கு போனோன்னே நம்ம கேட்டுக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போணுச்சு. தர்கா வழி கூட தெரியல ஃப்ரெண்ட்ஸ், Muthupet புதுசாக இருந்தனால. அதோட போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போன உடனே நிறைய இடம் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்மளும் இஃப்தாருக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்மளும் கிளம்பி போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா பெருசாக ஒரு மரம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மரமே பார்த்து நானும் பயந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்மளும் போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போனோன்னே எல்லாத்தையும் தாண்டி தாண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம். அதோட நம்ம தளபதி ஃபோட்டோ இருந்துச்சு. தளபதி ஃபோட்டோ பார்த்தோன்னே அதோட நம்மளும் தர்காவுக்கு இஃப்தார் கிளம்புனோம். ஈத்தாப்பில் பார்த்தா புதுப்பள்ளி நம்ம வந்து நாளைக்கு இஃப்தார் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட பாலத்துக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாலத்துக்கு வந்தோன்னே பாலம் சூப்பராக இருந்துச்சு, இதெல்லாம் இருந்துச்சு. அதோட கிளம்பி போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பி போனோன்னே ஒரு சந்து முடிச்சு அந்த சந்துக்குள்ளே போனோம். கேட்டு கேட்டு தான் போனோம். அதோட ஒரு குப்பை இருந்துச்சு, ஒரு காடு மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். காடு மாதிரி இருந்தோன்னே நாங்களும் பயந்து பயந்து போனோம். அதோட போயிட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே முள் காடு. நிறைய பேர் இஃப்தாருக்கு போயிட்டு இருந்தாங்க தர்காவுக்கு. அதோட நம்மளும் கிளம்பி போயாச்சு. நிறையா கொடுக்குறேன்ட்டாங்க. அதோட நம்மளும் கிளம்பி போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட பொறுமையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம். சரியான பயங்கரமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த காடு. அதோட நம்மளும் கிளம்பி போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போனோன்னே ஸ்பீடாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம். அதோட தர்காவுக்கு வரப்போகுதுன்னு நாங்களும் ஜாலியாக இருந்தோம். அதோட ஒரு பாலம் தெரிஞ்சுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாலத்தை பார்த்தோன்னா நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன உடஞ்சிருந்துச்சி அவனுக்குள்ளே. அதோட நம்மளும் கிளம்பி போகலான்ட்டு. அதோட இந்த சந்துக்குள்ளே நிறைய வீடு இருக்குன்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன் இதுக்குள்ளே. அதனால அப்படியே பார்த்துட்டு போன்ட்டு நம்மளும் போயாச்சு. நல்லா காடு சரியான கருவங்காடாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்மளும் அது என்ன அந்த வீடு இருக்குன்னு சொன்னோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடு பார்க்கலும் அந்த வழியில தான் இருக்குன்னு நம்மளும் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். போனோன்னு நான் ஸ்பீடாக போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் ஆனிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் போய் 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 ஒரு வளைவு வந்துச்சு. அதோட ஒரு வளைஞ்சோம் ஃப்ரெண்ட்ஸ். வளைஞ்சோன்னா செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த காடு பயங்கரமாக. அதோட வளைஞ்ச பிறகு ஒரு இது மாதிரி இந்த ரவுண்டாக ஒன்று இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த தண்ணி டேங்க்லாம் போடுவோம்ல ஃப்ரெண்ட்ஸ், பெருசாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை தாண்டி போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட வீடுங்களை பார்த்தா வீட்டுக்கு ஏற்றாப்புல துணியெலாம் காய வச்சுக்கிட்டு வீடெல்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்மளும் போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போனோன்னே செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இடம்லாம். எய்தாப்புல தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் தர்கா? அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தர்கா. அதோட நம்ம ஃப்ரெண்டு வந்து உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தான். அவனுக்கும் பாய் காட்டிட்டு போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போனோன்னே அவன் என் ஃப்ரெண்டு வீடு இங்கே தான் இருக்கான். வேறு ஊர், நான் வேறு ஊர் ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்மளும் கிளம்பி போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட தர்கா வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் தர்கா. செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் தர்கா. அதோட தர்காவுக்கு போகலான்ட்டு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தர்காவுக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இஃப்தாருக்கு வந்து வடை, சம்சா, இரண்டு புரோட்டா, தண்ணி பாட்டிலு, ஜூஸ் எல்லாம் தந்தாங்க. அதோட இஃப்தார் முடிஞ்சு. இஃப்தார் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தர்கா பார்த்தா ஒரே புகை மூட்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்தா புகை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட அந்த பள்ளிவாசலை பார்த்தா நல்லா மாசாக லைட் செட்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட நாளைக்கு எங்கே போகலான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் முடிவெடுத்தது புதுப்பள்ளி. Thank you friends. Please friends, subscribe.